கீழ்ப்படுகிறவர்களையும் கீழ்ப்படியாதவர்களையும் பிரித்து காட்டினதோ அதே போல ஆவிக்குரிய வகையிலையும் இன்றைக்கு நமக்கு எப்படி பிரித்து காட்டுது என்பதை நாம் பார்க்க போறோம். இது ஒரு நிழல், இது ஒரு பொருள். பொருள் யாரை பற்றினதுங்க? பொருள் கிறிஸ்துவை பற்றினது. இது இந்த காட்சிக்கு தான் இந்த விருத்தசேதனத்தை பற்றி நாம் பேசிட்டு வந்தோம். அப்போ ஆவிக்குரிய பூமிக்குரிய வகையில அன்றைக்கு எப்படி விருத்தசேதனம் பண்ணவங்க விருத்தசேதனம் பண்ணவங்களோட இணைஞ்சாங்களோ, இன்னைக்கு ஆவிக்குரிய வகையில விருத்தசேதனம் பெற்றவங்க ஆவிக்குரிய வகையில விருத்தசேதனம் பெற்றவங்களோட இணைக்க வாய்ப்பு இருக்கிறது. அது எப்படி சாத்தியம் என்பதை இன்னும் கொஞ்சம் நம்ம பார்க்கலாம். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 16-17.
ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன. சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லியிருக்கிறார். அந்த சந்ததி கிறிஸ்துவே. ஆதலால் நான் சொல்லுகிறது என்னவெனில், கிறிஸ்துவை முன்னிட்டு தேவனால் முன் உறுதி பண்ணப்பட்ட உடன்படிக்கையை 430 வருஷத்திற்கு முன்பு உண்டான நியாயப்பிரமாணமானது தள்ளி வாக்குத்தத்தத்தை வியர்த்தமாக்க மாட்டாது.
சரி, கேள்வி கேட்கிறேன் பாருங்க. கிறிஸ்துவை முன்னிட்டு தேவனால் முன் உறுதிப்படுத்தப்பட்ட உடன்படிக்கை எது? வாக்குத்தத்தம் எது? அந்த 17ஆம் வசனம் பதில் சொல்லுது பாருங்க. கிறிஸ்துவை முன்னிட்டு தேவனால் முன் உறுதி பண்ணப்பட்ட உடன்படிக்கையை 430 வருஷத்துக்கு பின்பு உண்டான நியாயப்பிரமாணம். அப்ப அந்த உடன்படிக்கையும் அந்த வாக்குத்தத்தமும் எதற்கு முன்னாடி உண்டானதுங்க? 430 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது. அப்ப அன்றைக்கு வாக்குத்தத்தம் அந்த உடன்படிக்கை பிற்பாடு எத்தனை வருடங்களுக்கு பிற்பாடு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டதுங்க? 430 வருடம். அப்ப 430 வருடத்திற்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட உடன்படிக்கையும் வாக்குத்தத்தத்தையும் இது என்ன செய்யாதாமா? அந்த வாக்குத்தத்தம் வியர்த்தமாக்க மாட்டாது, உடைச்சு போட முடியாதுன்னு சொல்றார். அப்ப கிறிஸ்துவை முன்னிட்டு தேவனால் முன் உறுதி பண்ணப்பட்ட உடன்படிக்கையின் வாக்குத்தத்தத்திற்கு பின்பு உண்டானது என்னன்னு கேட்டீங்கன்னா 17ஆம் வசனம் தான். நான் சொல்லுகிறது என்னவெனில், கிறிஸ்துவை முன்னிட்டு தேவனால் முன் உறுதி பண்ணப்பட்ட உடன்படிக்கையை 430 வருஷத்துக்கு பின்பு உண்டான நியாயப்பிரமாணமான தள்ளி வாக்குத்தத்தத்தை வியர்த்தமாக்க மாட்டாது. அப்ப எதை உடைக்காதுன்னு சொல்றாருங்க? அந்த உடன்படிக்கை வாக்குத்தத்தம் இருக்கு இல்லையா, ஆபிரகாம் கொடுத்தார் இல்லையா, அதை வந்து உடைச்சு போட முடியாதுன்றார். அது விசுவாசத்தினால் வந்ததுன்றார். பாருங்க, அப்போ காணக்கூடாத விருத்தசேதனத்தை நிக்கொதேமுவினால் புரிந்து கொள்ள முடிந்ததா? யோவான் 3:6-8.
மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமாயிருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியாயிருக்கும்.
நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உனக்கு சொன்னதை குறித்து அதிசயப்பட வேண்டாம். காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்திலே வீசுகிறது, அதன் சத்தத்தை கேட்கிறாய், ஆகிலும் அது இன்ன இடத்திலே இருந்து வருகிறது என்றும் இன்ன இடத்துக்கு போகிறது என்றும் உனக்கு தெரியாது. ஆவியினால் பிறந்தவன் எவனோ அவனும் அப்படியே இருக்கிறான் என்றார்.
சரி, அப்ப பூமிக்குரிய வகையில அன்னைக்கு விருத்த சேதனம் பண்ணப்பட்டவங்களை பார்க்க முடியுமாங்க? இவன் விருத்த சேதனம், நுனித்தோல் நீக்கப்பட்டவன். இன்றைக்கு முகமதியர்கள் விருத்த சேதனம் பண்றாங்க இல்லையா, அவங்க நுனித்தோல் நீக்கினவங்க. அது காட்சியில பார்க்க முடியும், மாம்சத்துல பார்க்க முடியும். ஆனா இன்றைக்கு ஞானஸ்நானம் எடுத்தவங்களை நீங்க பூமிக்குரிய கண்ணால பார்க்க முடியுமா? பார்க்க முடியுமா? முடியாண்டார். பாருங்க, நீங்க ஞானஸ்நானத்துல இன்னைக்கு ஒரு ஞானஸ்நானம், இது முடிஞ்ச உடனே ஒரு ஞானஸ்நானம் இருக்கு. இங்க இல்ல, புளிச்சூர் சபையில இருந்து ஒரு ஞானஸ்நானம் இருக்கு. அப்போ அந்த ஞானஸ்நானத்தை நீங்க தோற்றத்துல பார்ப்பீங்க, தண்ணிக்குள்ள அடக்கம் பண்ணும்போது. அங்க சுத்திகரிக்கிறதை உங்களால யாராவது பார்க்க முடியுமா? சொல்றாரு, தெரியாதுன்றார். பாருங்க, மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொன்னதை குறித்து அதிசயப்பட வேண்டாம். காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்தில் வீசுகிறது, அது சத்தத்தை கேட்கிறாய், ஆகிலும் அது இன்னிடத்திற்கு வருகிறது என்றும் இன்னிடத்திற்கு போகிறது என்றும் உனக்கு தெரியாது. ஆவியினால் பிறந்தவன் எவனோ அப்படி இருக்கிறான் அப்படி சொல்றாரு. தெரியுமா தெரியாதா? தெரியாது. ஆவியினால் பிறந்தவனை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அப்படின்னா தண்ணிக்குள்ள அடக்கம் பண்ண நீங்க பார்க்க முடியும், சுத்திகரிப்ப பார்க்க முடியாது. பாருங்க, அது இருதயத்தில் சுத்திகரிக்கிறது. ஆனா ஒரு காட்சியை நம்மால காண முடியும், அந்த தண்ணீருக்குள்ள அடக்கம் பண்ணதை மட்டும்தான் பார்க்க முடியும். அவன் பிறக்கிறதை என்ன செய்ய முடியாது, நம்ம பார்க்கவே தெரியவே தெரியாது. இது ஒரு ஆவிக்குரிய விருத்த சேதனம். இது கையால் செய்யப்படாத விருத்த சேதனம். கொலோசியர் 2:11-13 வரைக்கும் கட்டாய பாருங்க.
அல்லாமலும் நீங்கள் கிறிஸ்துவை பற்றும் விருத்த சேதனத்தினாலே மாம்சத்துக்குரிய பாவ சரீரத்தை களைந்து விட்டதினால் கையால் செய்யப்படாத விருத்த சேதனத்தை அவருக்குள் பெற்றீர்கள். ஞானஸ்நானத்திலே அவருடைய கூட அடக்கம் பண்ணப்பட்டவர்களாகவும் அதிலே அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பின தேவனுடைய செயலின் மேலுள்ள விசுவாசத்தினாலே அவருடைய கூட எழுந்தவர்களாகவும் இருக்கிறீர்கள்.
சரி, அப்ப நம்ம இது எதுக்கு படிக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வாலிபர்களுக்கும் வாலிபிகளுக்கும் பெற்றோர்களுக்குமான வகுப்பு. ஒருவேளை நீங்க யாரையும் விரும்புறீங்க, அவங்க உடனே ஞானஸ்நானம் எடுக்கிறேன்னு சொல்றாங்க, ஓகே போதும், இப்ப ஞானஸ்நானம் எடுத்தா கல்யாணம் கட்டிக்கலாம் அப்படின்னு அர்த்தமா? சீசன் ஆகணுமா? சீசன் ஆகணும்னா என்ன? தன்னைத்தானே வெறுக்கணும், தன் ஜீவனை வெறுக்கணும், தகப்பனை வெறுக்கணும், தாயை வெறுக்கணும். நான் எங்க அப்பா பேச்ச கேட்பேன், அவரு சொல்றாரு கல்யாணம் மட்டும் கட்டிக்கிறவேன், நீ உன் வழி நான் என் வழி, நான் ஞானஸ்நானம் எடுத்தல போதும், சரியா? சரியாகுமா? சீசனா? இல்ல.
அதாவது செட் ஆகாது. அப்போ சீசன்னா அங்கிருந்து பிரிஞ்சிடணும். நீங்க மாம்சத்துல இல்ல, ஆவியில பிரியணும். பாருங்க, ஒரே வீட்டுல நீங்க வாழலாம், பிரிந்தும் வாழலாம். அதே மாதிரி இன்னைக்கு நிறைய மனைவியர் மாதிரி கர்த்தருக்காக வாழ்றது இல்ல. இங்க சொல்ல பெரும்பாலும் இருக்கிறாங்க, பேச்சுக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. பாருங்க, அப்படியான கர்த்தருக்காக வாழ்தல் என்பது பிரிந்து பிரிந்து வாழ்வது. அதாவது தோற்றத்தில் அல்ல, ஆவியில் பிரிந்து வாழ்வது. ஒரு கணவர் இருக்காரு, நீ சபைக்கு போகாத, நானே வரல, நீ போகாதன்னா மனைவி இருக்க முடியுமா? தோற்றத்தில் கணவனோடு வாழுகிறாள், ஆனா கர்த்தரோடு அவள் இணைந்திருக்கிறாள். உங்களுக்கு ஒரு வார்த்தை தெரியுமா? 1 1:7 அவிசுவாசி அவள மனைவி பிரிந்து போனால் பிரிந்து போட்டு சொல்றாரா, இல்ல சேர்ந்து சேர்ந்து வாழுன்னு சொல்றாரா? அப்ப தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காத இருக்கிறாரு, அவரே பிரிஞ்சு போங்கன்னு சொல்றாரா? தேவனுடைய சட்டங்கள் எல்லாம் தேவனுக்கானது. தேவனை நேசிக்காத எந்த ஒரு சட்டங்களும் பிரிவை ஏற்படுத்தணும். அப்ப தேவனுக்கே அது வாழலைன்னா அது எதுக்கு இருக்குங்க, பிரிந்துரு அப்படின்றார் தேவன். அப்ப தேவனுக்காக வாழாத எந்த ஒரு மனைவியும், எந்த ஒரு புருஷனும், எந்த ஒரு மனிதனும், எந்த ஒரு மனுஷியும் அங்கே இந்த காரியங்களானது இணைக்கப்பட முடியாது. நம்முடைய பாடத்தினுடைய அந்த சுவடு அதுதாங்க. அப்பப்போ வந்து நம்ம தேய்ச்சிட்டு அந்த சுவடை காட்டிட்டு போறதுக்கு காரணம் இதுதான். அப்போ ஒரு ஞானஸ்நானம் எடுத்தா மாத்திரம் அது போதுமானதா இல்ல, அவங்க சீசன் ஆகணும். சீசன் ஆகணும்னா அது உங்க சீசன்னா யாருன்னு தெரியும். அவங்க எல்லாத்தையும் வெறுக்கணும். பழைய வாழ்க்கைகள் அத்தனை வெறுக்கணும், எல்லாத்தையும் விட்டுறணும். அவங்க விட்டுட்டு வந்தாதான் முடியும். பாருங்க, அவங்க சீசன் ஆகுறது ஒண்ணு இருக்கிறது. திடீர்னு வந்து ஞானஸ்நானம் எடுத்துட்டு கல்யாணம் கட்டிட முடியாதுங்க. அவங்க சபை கூடங்களுக்கு வரணும், அப்புறம் அப்போ சாப்பிடணும். அப்ப என்ன சொல்லுவாரு அங்க இருக்கக்கூடிய அப்பா? என்ன சொல்லுவாரு? எங்கடா போன? சபைக்கு போனேன். எதுக்குடா போன? இதே ஞானஸ்நானம் எடுத்தீங்களா? எதுக்குடா போன? அப்ப சாப்பிடணும்ல, போகணுமா வேணாமா? விடுவாங்களா? சரியாகுமா? அப்ப சீசத்துவத்தை காத்துக்கொள்ளணுமா? பாருங்க, அது இல்லைன்னா இல்லைன்னு அர்த்தம். அப்படியானா வெறும் ஒரு கையால் செய்யப்படாத விருத்தசேதனத்தை பெற்றா மட்டும் போதாது, அவங்க சீசனாவும் இருக்க வேண்டியிருக்கு. சீசனா இருந்தாதான் அந்த காரியத்துல அவங்க தொடர்ந்து நிலைத்திருக்க முடியும். அல்லாமலும் நீங்கள் கிறிஸ்துவை பற்றும் விருத்தசேதனத்தினாலே மாம்சத்திற்குரிய பாவ சரீரத்தை களைந்து விட்டதினால். சரி, இப்ப கேள்வி கேட்போம். பூமிக்குரிய விருத்தசேதனத்துல எது களையப்படுதுங்க? நுனி தோல். நுனி தோல். ஆவிக்குரிய விருத்தசேதனத்துல மாம்சத்திற்குரிய பாவ சரீரம். ஒரு வார்த்தை இருக்கா? இருக்கா? ஒண்ணு பூமிக்குரியது, அழுக்கான இடம். இன்னும் ஆவிக்குரியது. அப்ப ஆவிக்குரியதுல எது அழுக்குன்னா அவிசுவாசி, இருள், விக்கிரகங்கள், உலகத்தின் வழிபாடு, இதெல்லாம் அழுக்கு. மொத்தம் தோல் மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்கு. அதுல இருந்து அதை கட் பண்ணி என்ன செய்யணுங்க? பிரிக்கணும். அப்ப பிரிஞ்சுட்டு போய் சேர்ந்துக்கலாமா?
சேர முடியாது, சேர முடியாது. ஏதாவது கட் பண்ணி போட்டதை போய் ஒட்டுவாங்களாங்க? அதை போய் கட் பண்ணி ஒட்டுவாங்களா? அழுக்குன்னு தானே போட்டோம், அதை எப்படி ஒட்ட முடியும்? அது சாத்தியம் இல்லை. பாருங்க, அப்புறம் அவங்க நாய் என்றும் பன்னி என்று சொல்ல ஆரம்பிச்சிருவார். அப்படியானா இது கிறிஸ்தவ வாழ்க்கை எவ்வளவு அருமையானது பாருங்க, மகிழ்ச்சியானது. இப்படி நீங்க வாழ்ந்தீங்கன்னா அந்த குடும்பம் மிகுந்த மிகுந்த மகிழ்ச்சியாக ஆசீர்வாதமான சூழ்நிலையாக அது இருக்கிறது. அப்ப சொல்றார் வந்து, நீங்கள் கிறிஸ்துவை பற்றும் விருத்த சேதனத்தினாலே மாம்சத்துக்குரிய பாவ சரீரத்தை களைந்து விட்டதினால். கையிலையா அல்ல கையால் செய்யப்படாததா? என்ன சொல்றாருங்க? கையால் செய்யப்படாத விருத்த சேதனத்தை அவருக்குள் பட்டீங்க. அப்ப என்னது? ஒரு இருதயத்துக்குள்ள இருக்கிற அந்த பொல்லாப்புகளையும் பாவங்களையும் அவங்களை விட்டு, அங்கிருந்து மார்க்கத்தை விட்டு, அந்த மதத்தை விட்டு வெளியே வர வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது எது மூலமா நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா ஞான ஸ்நானத்திலே. பாருங்க, அப்படியானால் ஒரு ஞானஸ்தானம் மட்டும் எடுத்தா போதும், உலகத்துக்கு என்ன தெரியும்? ஞானஸ்தானமாடா அந்த வாலிப பண்ண பத்துக்காரு, எப்ப அவனை தான் கட்டிக்குவேன் நானு, அவனை விட கட்டலன்னு செத்து போவேன், போமா போமா ஞானஸ்தானம் எடுத்துக்கமா, கல்யாணம் கட்டிக்கலாமா? அப்ப நீங்க சீசன் எங்க, கலைந்து விடுறது எங்க, விருபடி கட் பண்ணி போட்டது எங்க, அதெல்லாம் எங்க, தொடர்ந்து கர்த்தருடைய பந்தியா வர்றது எங்க, வளர்ச்சி எங்க, நாளுக்கு நாள் வர்றது எங்க, சிலுவை சுமக்கிறது எங்க, அதெல்லாம் எங்க இருக்காது. அது மட்டுமே இல்ல, அவங்க என்ன செய்யணும், தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்க வேண்டி இருக்கிறது. அப்போ கொலோசையர் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல சொல்றாரு, உங்கள் பாவங்களினாலேயும் உங்கள் மாம்ச விருத்தசேதனம் இல்லாமையினாலேயும் மரித்தவர்களாய் இருந்த. பாருங்க, ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்கிறேன். ஆவிக்குரிய விருத்தசேதனத்தில் எந்த பாவங்களும் எந்த அக்கிரமங்களும் மன்னிக்கப்பட்டது? கடந்த காலமா, நிகழ்காலமா, எதிர்காலமா? யாராவது ஒரு சகோதரன் பதில் சொல்லுங்க. சரி, இப்படி கேட்கட்டுமா? எதிர்கால காரியங்கள் அதிலே மன்னிக்கப்பட்டதாக பதிவு இருக்கிறதா? இருக்கா? இல்ல. நல்லதான் பதில் சொல்லிருக்கீங்க. என்ன எப்படி தெரியும் நமக்கு? அந்த வார்த்தையை படிக்கிறேன் பாருங்க. உங்கள் பாவங்களினாலேயும் உங்கள் மாம்ச விருத்தசேதனம் இல்லாமையினாலேயும் மரித்தவர்களாய் இருக்கிற அல்லது இருக்க போகிறன்னு இருக்கா, இருந்தன்னு இருக்கா? இருந்த. இந்த எதுக்கா இந்த பாடத்தை நான் வலியுறுத்தினேன்னா, இந்த கிரேஸ் டாக்டின் கிருபை உபதேச மக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய எதிர்கால பாவத்தையும் கர்த்தர் மன்னிச்சாருன்னு சொல்றாங்க. நீங்க அந்த விருத்தசேதனத்துல அப்ப இருக்கிற அழுக்க தான் துண்டிச்சிட்டீங்களாங்க, இனிமே படிய போற அழுக்கையும் சுத்தி வச்சிட்டீங்களாங்க? ஏதாவது கொஞ்சம் பொருந்துதாங்க. இனிமே படிய போற அழுக்கையை சேர்த்து நான் சுத்தம் பண்ணுங்கிறது எங்க இருக்காங்க? படிக்கலையாங்க. படியாத போது எப்படி சுத்தப்படுத்துவாங்க? அது நம்முடைய இனிமே தான் செய்யணும். அதை பாருங்க, அந்த மக்கள் சொல்ற கருத்து ஒண்ணுமே புரியல. புரியலன்னா அவங்களுக்கு அது புரியல.
ஒரு காரியத்தை நீங்க நீக்கும் பொழுது அங்க இருக்கிற அழுக்கு தான் நீக்கிறீங்களே தவிர இனிமே வரப்போற அழுக்க நீங்க என்ன செய்யல, நீக்கல. அப்ப சொல்றாரு வந்து, விருத்தசேதனம் இல்லாமையினாலேயும் பாவங்களினாலேயும் மரித்தவர்களாய் இருந்த உங்களையும் அவருடைய உயிர்ப்பித்து அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கு மன்னித்து. எதுக்கு அவங்க சொல்றாங்கன்னா, எல்லா பாவத்தையும் மன்னிச்சிட்டாரு. எதிர்க்காது, கடந்த காலம், நிகழ்காலம், வரப்போற காலம், எல்லா பாவத்தையும் கிறிஸ்து மன்னிச்சிட்டாரு. நீங்க பிரதர், நீங்க ஃப்ரீயா இருங்க, எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, கர்த்தர் எல்லாத்தையும் மன்னிச்சிட்டாரு, தொடச்சிக்கிட்டே இருக்கும் அது, நீங்க கிறிஸ்துவுக்குள்ள ஆயிட்டீங்க. இப்படி ஒரு உபதேசம் இருக்கு சொல்லி மக்களை கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. கெடுத்துக்கிட்டு எல்லா பாவத்தையும் செய்ய உற்சாகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, அப்படிப்பட்ட பொல்லாத உபதேசம் அதிகமா அதிகமா பரவிடுச்சு. நம்ம சபையிலையும் அப்படி ஒரு சகோதரன் இருக்கார், இந்த கிருபை விசுவாசிக்கிறவர். நம்ம எதுவுமே செய்யாம நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட்டுட்டே இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஆச்சரியம் அல்ல உங்களுக்கு? நம்ம எதுவுமே செய்ய தேவையில்லை, நம்முடைய பாவம் நம்ம என்ன செஞ்சாலும் மன்னிச்சுக்கிட்டே இருக்குன்றாங்க. அப்படி ஆகுமா? இருக்கா? ஏமாந்து போவாங்க, ஏமாந்து போக முடியும். பாருங்க, அப்ப இந்த விருத்தசேதனத்தை பெற்றுக்கொள்வதற்கு தாமதம் செய்யலாமா? ஆபிரகாம் எந்த நாள்ல விருத்தசேதனம் பண்ணாருங்க? அந்நாளில். ஏன் ஆண்டவரே நாளைக்கு பண்ணிட்டு ஆண்டவரே, நீ கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லை, வயசு நிமிஷமா கொஞ்சம் பெருசா பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொன்னாரா? தேவனுடைய கட்டளைக்கு அப்பவே கீழ்ப்படிஞ்சாரா? பாருங்க, இது நமக்கு ஆவிக்குரியவைகள் எப்படிங்க பொருந்தது? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 22ஆம் அதிகாரம் 16வது வசனம். அப்போஸ்தலர் 22:16.
இப்பொழுது நீ தாமதிக்கிறது என்ன? நீ எழுந்து கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஞானஸ்நானம் பெற்று உன் பாவங்கள் போக கழுவப்படு என்றான்.
சரி, நீ தாம் பவுல பார்த்து கேட்கிறார், நீ தாமதிக்கிறது என்ன? நீ எழுந்து கர்த்தருடைய நாமத்தை கை தொழுது கொண்டு ஞானஸ்நானம் பெற்று உன் பாவங்கள் போக கழுவப்படுன்றார். அவர் ஏற்கனவே நியாயப்பிரமாண நீதியின்படி குற்றம் சாட்டப்படாம இருந்தார். அவர் நீதியாக தான் நடந்திருக்காரு. அவருக்கு என்ன பாவம் இருக்குன்னு? கிறிஸ்துவின் பிரமாணத்துக்கு விரோதமா அவர் அவிசுவாசமா இருந்தார், அது பாவம். அவர் என்ன சொன்னார்? தொழுது கொண்டு கர்த்தருடைய நாமத்தின் அதிகாரத்தை, அதிகாரத்தை நீ ஏற்றுக்கொண்டு. பாருங்க, சேவி தொழுது கொள்ளு எல்லாமே வந்து ஒரே வார்த்தை இல்லைங்க. நீங்க அதிகாரத்தை அங்கீகரிக்கிறது தொழுகைக்கு சமமாகவும் ஏற்றுக்கொள்வதற்கு சமமாகவும் இருக்கிறது. ஞானஸ்நானம் பெற்று, அதாவது அதிகாரத்தை நீ ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்று உன் பாவங்கள் போக கழுவப்படு என்று சொன்னார். அப்போ அவர் என்ன கேள்வி கேட்டாருங்க? தாமதிக்கிறது என்ன? அப்ப ஆவிக்குரிய விருத்தசேதனத்துக்கு தாமதிக்கலாமா? இல்ல, இமிடியேட்டா செய்யணும். ஏன்னா அது அழுக்கு, அசுத்தம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 16ஆம் அதிகாரம் 32, 33.
அவனுக்கும் அவன் வீட்டிலிருந்த யாவருக்கும் கர்த்தருடைய வசனத்தை போதித்தார்கள். மேலும் ராத்திரியில் அந்நேரத்தில்தானே அவன் அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர்களுடைய காயங்களை கழுவினான். அவனும் அவனுடையவர்கள் அனைவரும் உடனே ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
சரி, அப்போ அது எந்த நேரம் சொல்லுதுங்க? ராத்திரியில் அந்நேரத்தில் தானே. பாருங்க, நான் என்னுடைய வாழ்நாள்ல இதுவரைக்கும் நம்முடைய ஞானஸ்தான லிஸ்ட பார்த்தேன் ஒரு நாள்.
ஏறக்குறைய வந்து 180 பேருக்கு மேலே ஞானஸ்நானம் எடுத்திருக்காங்க. 180 பேர் இங்க இல்லை. அதுல ஒரு ஆச்சரியமான ஞானஸ்நானம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஞானஸ்நானத்துக்கு முன்னாடி அந்த பெண்ணானவள், அந்த ஸ்திரீயானவள் கேட்டுக்கொண்டிருந்தாங்க, கொஞ்சம் முன்னாடியே வந்துகிட்டு இருந்தாங்க. பிறகு ஒரு நாள் ஞானஸ்நானம் எடுக்கணும்னு சொன்னாங்க. அப்போ ஒரு 4 மணி தொடங்கி காலையில 3 மணி வரைக்கும் அவங்களுக்கு போச்சோம். அப்போ அப்பவே ஞானஸ்நானம் எடுக்கணும்னு அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ 3 மணிக்கு நீ ஒரு பெண்ணா இருக்கிற, அதனால கொண்டு போக முடியாது. அவங்களும் எதிர்காலத்துல விவாகம் கட்டிக்க போற அவங்க மாமனார் வந்திருந்தாரு. அப்ப என் மனைவி இல்லை. அப்போ அவங்கள நைட்ல தங்க வச்சு அவங்கள போச்சிட்டே இருந்தோம். தொடர்ந்து ராத்திரி முழுசும் போச்சிட்டே இருந்தோம். அந்த ஸ்டவ்வை கொண்டு வந்து வச்சுட்டு கோதுமை தோசை மாவை கரைச்சு அங்கேயே சுட்டு அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டு அப்படி சுட்டுக்கிட்டே போசிக்கிட்டே சுட்டுக்கிட்டே போசிட்டே வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தோம். அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டா கேட்டாங்க. எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அது மாதிரி இது வரைக்கும் யாரும் கேட்டதே இல்லை. அந்த மாதிரி கேட்டுட்டு பிறகு கேள்வி கேட்டேன். அந்த கேள்வியில ஏறக்குறைய வந்து ஒரு 700 கேள்வி இருக்கும். நான் சில கேள்வி தான் கேட்டேன், அவளை கேட்க நேரம் இல்லை. அத்தனைக்கும் மறக்காம பதில் சொன்னாங்க. எந்த கேள்வியும் ஒரு யோசனை கூட யோசிக்கல. அவ்வளவு பெரிய அடிப்படையில அவங்க அந்த சத்தியத்தை அவ்வளவு நம்பி இருந்திருக்காங்க. இது மாதிரி ஒரு ஆச்சரியமான வழியை நான் அதுதான் பார்த்தேன். அவங்ககிட்ட கொஞ்சம் தாமதி சொன்ன 3 மணிக்கு ஒரு பெண்ணை ஏத்திட்டு போனா வேணுங்கன்னு பிடிச்சி ஏத்துனா சந்தேகப்படுவாங்க யாரும். ஏரியில தான் போய் கொடுக்கணும். அங்க இருக்கிற பல்லாவரம் ஏரியில தான் அந்த பக்கம் தான் கொடுக்கணும். அங்கதான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதனால ரொம்ப கஷ்டம், கொஞ்சம் காத்திருமான காத்திருக்கவே மாட்டேன்ட்டாங்க. வேற என்னால எனக்கு காத்திருக்க மனசு வரல. நீங்க சொல்றீங்க சரி, என்னால அது முடியலையே, அடுத்த நிமிஷம் எனக்கு என்ன நடக்கும்னு தெரியாது, இவ்வளவு வரைஞ்சிக்கிட்டேனே, இப்பவே எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய போராட்டத்துல இருந்தாங்க. தூங்கவே மாட்டேன்ட்டாங்க. சரி நீங்க ஒண்ணும் பண்ண வேணாம், நீங்க ஜெபிச்சுட்டே இருங்கம்மா, நான் விடிஞ்சிடணும். 5 மணிக்கு சபையா இருக்கு சிலருக்கு போன் பண்ணி அவங்க ஒரு வேன் ரெடி பண்ணி அந்த வேன்ல எல்லாரையும் கூப்பிட்டு அவளை போட்டு 6 மணிக்கு போய் இங்க நிப்பாட்டி ஒரு 5:30க்கு புறப்பட்டு 6 மணிக்கு நிப்பாட்டிட்டோம். அப்ப வந்து ஞானஸ்நானம் எடுத்துக்கிட்டாங்க. அவங்க இன்னைக்கும் வேளச்சேரியில தான் சபையா கூடுறாங்க. அவங்க கணவர் சிங்கப்பூர்ல இருக்காரு. அவங்க SRM கல்லூரியில தான் படிச்சிருந்தாங்க. இங்கதான் அவங்க கல்லூரி ப்ரொஃபசர் அவங்க. ஆனாலும் அவங்க அந்த கல்வியை அவங்க நம்பல. இந்த வேத வசனங்களை அவ்வளவு அருமையா நம்பி அருமையா வந்தாங்க. இப்ப இன்றைய வரைக்கும் அவங்க திரும்பி எப்பாவது ஒரு துணியோ பொருளை கொண்டு வந்து கொடுத்துட்டு என்னை பார்த்து போவாங்க. அப்ப இது என்ன சொல்றது கேட்டீங்கன்னா, அந்த ஆச்சரியமா இருந்த அந்த காட்சி எனக்கு அவ்வளவு ஆச்சரியமா இருந்துச்சு. அவங்க தாமதிக்கவே மாட்டேன்ட்டாங்க. நான் இப்ப எத்தியோப்ப இந்த சிறைச்சாலை அதிகாரியை தான் பார்த்தேன். எவ்வளவு ஒரு அந்த பாவத்தை குறித்து விடுதலையை நினைச்சிருந்தாங்கன்னா அப்பவே செஞ்சிருப்பாங்க. நம்ம நிறைய பேர் பாவம்னு பார்த்துட்டோம், மன்னிப்பு உடனே கேட்கிறோமாங்க. நம்ம பார்த்துக்கலாம், இதெல்லாம் பெரிய பாவமா யோசிக்கிறோம். நம்ம பாருங்க, பாவம்னு தெரிஞ்சு போச்சு, உடனே சாரின்னு சொல்றதுக்கு நமக்கு அவ்வளவு வருத்தம் வருது. இதெல்லாம் எப்படி செய்வோம் நம்ம? பாருங்க, அவங்க அந்த நேரத்திலேயே அப்பொழுதே தாழ்த்தினாங்க. இவங்க ராத்திரியிலே அந்நேரத்தில் தானே. ராத்திரி எந்த நேரம்? நீங்க அதுக்கு முன்னாடி படிச்சு பாத்தீங்கன்னா நடு ராத்திரின்னு ஒரு வார்த்தை இருக்கு. நடு ராத்திரினா ஒரு ராத்திரிக்கு எத்தனை ஜாமங்க? 4 ஜாமம். ஒரு ஜாமத்துக்கு எத்தனை மணி நேரம்? சில 6 பிரிக்கிறாங்க, ஒருத்தர் 4 பிரிக்கிறாங்க. ஒரு நடு ஒரு இரவுக்கு எத்தனை மணி நேரம்? 12 மணி நேரம். 12 3 வகுத்தீங்கன்னா 4 வருதா? இப்ப 4 ஜாமம். அப்ப 4 ஜாமம் நடு ஜாமம் எது? 12 மணி. அப்ப இவங்க அந்த நேரத்துல தான் அப்பவும் சாப்பிடுறாங்க. சில நேரங்கள் அங்கே பவுல் அங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க சில நேரங்கள்ல. அப்ப நடு ராத்திரினா அந்த ராத்திரியில பார்த்து நினைச்சாங்க, அப்பவே போய் ஞானஸ்தானம் பெற்றுக்கிறாங்க. என்ன ஆச்சரியம்! ஏன் காலையில விடிஞ்சா என்ன? ஏன் அதை அவ்வளவு முக்கியம் எடுத்திருக்காங்க பாருங்க. அப்படியானா எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, இந்த கர்த்தருக்குள்ளான இந்த ஞானஸ்தானம் என்ற பகுதி அவ்வளவு முக்கியமானதா. பாவத்திலிருந்து விடுதலை. இப்பொழுது குடல் வாழ்வு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை நேரம் தாமதிப்பீங்க நீங்க? குடல் வாழ்வு உங்களுக்கு இருக்கு, வயிற்று வலியில இருக்கீங்க, இது இமிடியட்டா மருத்துவ ஆபரேஷன் பண்ண சொல்லுவாங்க. எவ்வளவு நேரமா தாமதிப்பாங்க? மண்டையாட்டுறாங்க அவங்க. ஒரு செகண்ட் கூட வெடிச்சுன்னா என்ன ஆகும்? செத்துருவாங்க. அது அவசரமா உடனடியாக செய்யப்பட வேண்டியது. ஏன்னா அது அவ்வளவு சிவியரா எடுக்கும், அது வெடிச்சிடும். சரிங்க பாருங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்? உடனே ஆம்புலன்ஸ் கூப்பிடுறோம், டக்குன்னு கூப்பிடுறோம், டக்கு டக்கு டக்குன்னு வந்து பறந்து அழக்க பறக்க பறந்து எடுத்தோமோ எடுக்கலையோ கிளம்பி போறோம். ஆனா ஆவிக்குரிய காரியத்தை பார்க்க தெரியுதாங்க நம்மளால? ஆவிக்குரிய பாவம் செஞ்சிட்டோம் அப்படின்னா உடனே சாரி சொல்ல தெரியுதா? அப்புறம் பாத்துக்கலாம். அது எவ்வளவு பெரிய பொறையோடி வெடிக்கும் பாத்துங்க. அது எவ்வளவு பெரிய மோசமான நிலையை கொண்டு போகும் பாருங்க. அது நமக்கு தெரியல. கர்த்தருக்குள் இருக்கிற இந்த காரியமானது, பாவத்திலிருந்து விடுதலையாகிற காரியமானது எவ்வளவு மேன்மையானது என்பதை தயவு செய்து பாருங்க. அப்படியானால் தாமதிக்கவே கூடாது. அப்படியானால் என்ன சொல்ல வந்தோம் கேட்டீங்கன்னா, ஒரு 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 ஆவிக்குரிய பூமிக்குரிய விருத்த சேதனம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆபிரகாம் தாமதிச்சாரா? அந்த நாளில். ஏன் அவருக்கு ரொம்ப தெரியாதா? பாருங்களேன், எவ்வளவு சின்சியரா இருக்குன்னு நீங்க பாருங்க. அந்த நாளில் செய்தார். அப்ப பூமிக்குரிய ஆவிக்குரிய ஞானஸ்நானம் அந்த நேரத்தில், அப்பொழுதே, அந்த நேரத்திலே இப்படிதான் செய்யணும். அப்படியானால் இந்த விருத்தசேதன உடன்படிக்கை ஆவிக்குரியதும் மாம்சத்துக்குரியதும் பார்த்தோம். இப்ப மாம்சத்துக்குரியது பண்ணின அந்த மக்கள் தான் அந்த மக்களோட விவாகம் பண்ணுவாங்க. மற்றதெல்லாம் மீறுதல் தான். அவங்க எதை பண்ணாலும் பண்ணிருக்காங்க, மற்றவங்களோட விவாகம் பண்ணிருக்காங்க, ஆனா அது மீறுதல் லிஸ்ட்ல வந்திருக்குது. அதே மாதிரி ஆவிக்குரிய வகையில ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன வேணும்? அவங்க சீசன் ஆகணும். சீசன் ஆன பிற்பாடு, சீசன்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு, சீசத்துவம். ஞானஸ்நானத்துக்கு முன்னாடி உங்களுக்கு அத்தனை பாடங்களையும் போதிச்சிருப்பேன். சீசத்துவம் வந்த பிற்பாடு அவங்க கர்த்தருக்குள்ள கீழ்ப்படியணும், பாவ சரீரத்தை களைந்து விடணும். பாவ சரீரம் என்ன? இருள், விக்கிரகம், உலக வழிபாடு, அவிசுவாசம், அந்நிய காரியங்கள், பேய்களுடைய வழிபாடு, மற்ற எல்லாத்தையும் களைஞ்சிடணும். அப்ப களைஞ்சிட்டு திரும்ப இங்க வந்து அவங்க கர்த்தருடைய பந்தியில கையிடணும். அப்ப இப்படி இல்லாத ஒருவரை நீங்க ஞானஸ்நானம் கொடுத்து தண்ணீருக்குள்ள கொடுத்துட்டு கல்யாணம் கட்டிக்கலாமா? எப்படி அப்படி சாத்தியமா இருக்கும்? நீங்க ஒரு கேள்வி உங்களுடைய சும்மா சாதாரண கேட்போம், குழந்தையே கல்யாணம் பண்ணுவீங்களா?
பண்ண மாட்டாங்க. சட்டம் ஒத்துக்குமா? ஒத்துக்காது. அதுக்கு ஒரு சட்டம் இல்லை. ஆவிக்குரிய வகையில ஒரு ஞானசானம் பெற்ற குழந்தைய போய் கல்யாணம் பண்ணுவாங்களாங்க? அது எப்படி உங்க வாழ்க்கையில அவங்க புரிஞ்சிருப்பாங்க, என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க, என்ன வளர்ந்துக்கிட்டாங்க, என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா அதுக்கான வழிமுறைகளை நம்ம நிறைய கற்றுக் கொடுக்கணுமா வேண்டாமா? நிறைய கற்றுக் கொடுக்கணும். நாம் நினைச்சுக்கிட்டோம் ஞானசானத்தை கல்யாணம் கட்டிக்கலாம், சும்மா பாருங்க, நம்முடைய நம்பிக்கை நமக்கு ஞானசானத்தை கட்டிக்கலாம். நீங்களே யோசிச்சு பாருங்க, அது உங்களோட வாழ்க்கையில எவ்வளவு செட் ஆகும், எப்படி சரியா இருக்கும்? அவங்க ஏற்கனவே வேற மார்க்கத்துல இருந்தாங்க, இங்க வந்திருக்காங்க, இப்பவே கல்யாணம் கட்டினா எப்படி செட் ஆகும் அது? அப்ப எப்ப இருந்தே நீங்க ஆயத்தப்படுத்தணும். அதுக்குதான் சொன்னாரு, அந்த ஆயத்தம்லாம் உனக்கு வேணாம், இங்க இருக்கிற ஒன்னே நீ பாரு சரியா இருக்குன்றாரு. சரிதானே? அந்த ஆயத்தம் உனக்கு எதுக்கு, இங்க இருக்கிற ஒண்ணு பண்ண நீ ஆயத்தம் பண்ணவே வேணான்றாரு. அது மக்களுக்கு புரியுதா? ஏமாந்து போறீங்க. உலகத்துல போய் அங்க வேலை செய்யற இடத்துல, அந்த இடத்துல, இந்த இடத்துலயும் மக்களை பார்த்தோம்னா ஏமாந்து போறோம். நம்ம எதுக்கு ஏமாந்து போறோம்? தேவன் என்ன சொல்லியிருக்காரு? எப்படி சாத்தியமா இருக்கும்? அது எப்படி உங்களுக்கு செட் ஆகும்? முதல்ல அது எப்படி பொருந்தும்? ஒரு பயங்கரமான, ஒரு பூதாகரமான, ஒரு இருட்டான மக்களோட நாம் எப்படி உடன்படிக்கை ஏற்படுத்த முடியும்? தேவன் எங்க ஒத்துக்கிறாரு? ஆரம்பத்திலிருந்து இது வரைக்கும் ஒத்துக்கிட்டே இல்லை. அப்படியானா நம்முடைய பிள்ளைகளே நீங்க ஏமாந்து போகாம நீங்க கண்டிப்பாக அந்த காட்சி வேதத்துல இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. நாம அப்படி நினைச்சாலும் தப்பு. அந்த நினைவுங்கிறது சரியா இல்ல. நினைக்கலாம், ஆனா அதோட சாத்தியம் இல்ல. உங்க வாழ்க்கையில நீங்க ரொம்ப துன்பப்படுவீங்க. அப்படி இருந்தா கூட நீங்க செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில அதிகமான அதிகமான துன்பங்களை படுவீங்க. அதுக்கு நீங்க இந்த ட்ரெயின் பாதையை போட்ட பிற்பாடு என்ன செய்றாங்க? ஒரு பாதையை போட்ட பிற்பாடு பள்ளமெல்லாம் நோண்டாங்க இல்லையா? ஏன் டக்குன்னு ரோடு போடல? பள்ளமெல்லாம் தோண்டிட்டாங்கல்ல, ஏன் திடீர்னு ரோடு போட மாட்டாங்க? திடீர்னு ரோடு போட்டா என்னங்க ஆகும்? மறுபடியும் உள்ள டவுன் ஆயிடும். டவுன் ஆகி மறுபடியும் போய்டும், மறுபடியும் செலவாகாம ஆகாதா? வீணா போயிடுமா இல்லையா? அதெல்லாம் பஸ்ஸு கிஸ் எல்லாம் போக விட்டு செட் ஆக வச்சு பாருங்க. நல்லதம்பி சாலைன்னு ஒண்ணு இருக்குதுங்க. அதுல எப்பவுமே பஸ் போனா அங்க கடையை வச்சுக்கிட்டு ரொம்ப டென்ஷன் அடிச்சே பண்ணிட்டு இருப்பாங்க எப்பவுமே இடைஞ்சலாவே. கவர்மெண்ட் பாலிசி இவனை இப்படியே விட்டு அடங்க மாட்டாங்க. அந்த ரோட்ல பாதையை ஓட்டி விட்டாங்க பஸ்ஸை. அடி கடை கடை தகரங்கள்லாம் பிச்சு எறிஞ்சிட்டு போயிட்டு இருக்கு ரோட்ல. பாருங்க, அது என்ன சொல்றதுன்னு இந்த காரியங்களானது அப்ப அது மேடு பள்ளத்துலையும் போய் எல்லாம் அமைக்கிச்சுன்னா பிறகு ரோடு போட்டா என்ன இருக்கும்? ஒரு ஒரு ஓட்டம் வெள்ளோட்டம் பார்ப்பாங்களா, பார்க்க மாட்டாங்களா? ஒரு சாலை அமைச்சாங்கன்னா அது செட் ஆகணுமா, ஆகமா வேண்டாமா? அப்படி ஆகலைன்னா என்ன ஆகும்? விபத்தாகும், பதிஞ்சிடும். ஆவிக்குரியவர்கள் என்ன ஆகும்? நீங்க உடனே ஒரு கர்த்தருக்குள்ள ஒரு திடீர்னு நீ கொண்டு வந்தீங்க, நாளைக்கு கல்யாணம் பண்றீங்கன்னா என்ன ஆகுங்க? பாருங்க, அந்த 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 வண்டி பாதையில சரியா போகாதுங்க, டவுன் ஆகி ஏதோ பிரச்சனை உண்டாயிடும். அதனால அவங்களெல்லாம் நீங்க ஓட வச்சு பார்க்கணும். செட்டானா பாருங்க, செட்டானா கழட்டி விடுங்க, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. தேவன் உங்களுக்கு பிரியமான தருவார். பிதாவை, எனக்கு பிரியமானதை விட உமக்கு பிரியமானதை செய்ய நான் காத்திருக்கிறேன் அப்படி சொல்லுகிற பிள்ளைகளா இருக்கணும். நான் விரும்பினதுதான் நம்ம என்ன செய்யறோம், நம்ம வந்து செய்ய பார்க்கிறோம். பெற்றோர் விரும்பி செய்த காலம் போய் மனுஷங்க விரும்பி செய்யற காலம் வந்துருச்சு. இதெல்லாம் யார் கத்துக் கொடுத்ததுங்க?
யாராவது சொல்ல தெரியுமா? யார் கத்துக் கொடுத்தது? பெற்றோர் விரும்பின காலம் கடந்து மனிதன் விரும்பி அவனவனா விரும்பி கட்டிக்கிற காலம் வந்துச்சு. எப்படி வந்துச்சு? மனிதநேய கொள்கைகள். மனிதநேய கொள்கை கேள்விப்பட்டிருக்கீங்களா? பயங்கரமா மக்களை கெடுத்துரும். மனிதநேய கொள்கைகள் இதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுத்து மக்களை கெடுக்குது. அவனுக்கு என்ன தெரியும்? வாழ்ந்து முடிச்சுட்டான், பழைய காலத்து ஆளு, 60 வயசு. அவன் சொல்ல கேட்டா அவன் நீ வாழ போற, அவன் வாழ போறான், அவனுக்கு என்ன தெரியும்? இவன் சொல்றது பாருங்க, மனிதநேய கொள்கை பாருங்க. அவனுக்கு 60 வயசாகி போச்சு. அவன் பாக்குற பொண்ணை கட்டினேன்னா நீ எப்படி வாழ்வ? நீ மனசுக்கு பிடிச்சதான பண்ணணும். இவன் என்னதை பார்த்தா மனச என்ன பார்த்தா எப்படி தெரியும்? எப்படி பார்த்தா எப்படி தெரியும்? தெரியாதே. ஆனா அந்த 60 வயசுக்காரங்க பார்த்தாங்க இல்லையா, அவங்களுக்கு தெரியும். அவங்க மனதும் கொஞ்சம் தெரியும், இருதயம் தெரியும், அவங்க வழியும் தெரியும், அவங்க பார்வையும் தெரியும், அவங்க நோக்கம் தெரியும், எல்லாம் தெரியும். ஏறக்குறைய அரப்பாம தெரியும். இவனுக்கு ஒரு செகண்ட் கொஞ்சம் கூட தெரியாதுங்க. தெரியாது, கண்டிப்பா தெரியாது. அந்த அளவுக்கு அனுபவம் இல்ல, அந்த அளவுக்கு பார்வையும் இல்ல, அந்த அளவுக்கு வளர்ச்சியும் இல்ல, அந்த அளவுக்கு தேவனுடைய வார்த்தையை அறிந்திருக்கவும் இல்ல. அது இன்னொரு காட்சி உங்களுக்கு சொல்ல பாருங்க. தேவனுடைய வார்த்தையை அறிந்தவங்க சிறப்பா பார்க்க முடியும். அதுக்குதான் உங்களை படிக்க சொல்றோம். தேவனுடைய வார்த்தையை நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு படிக்கிறீங்களோ மனிதனை நீங்க அப்படி கரெக்டா கண்ணாடி மாதிரி பார்க்க தெரியும். இந்த சுபாவத்தில் இந்த மனிதன் இப்படி, இந்த சுபாவத்தில் இந்த மனிதன் குணம் இருக்குது, இது அப்படியே பார்க்க தெரியும், பார்த்துக்கிட்டே வர முடியும். மோசம் இல்ல, இதுல இப்ப இருக்கான், அடுத்த காலத்துல வரும்போது இல்லாம போயிடுவான். நீங்க பார்த்துட்டே வர முடியும். அதுக்கு தேவனுடைய வார்த்தை அவ்வளவு அருமையா கொடுத்திருக்காரு தேவன். இந்த வார்த்தையை நீங்க படிக்கிறதுக்கு மறந்துடுறீங்க, காலையில படிக்க மறந்துடுறீங்க, குடும்பத்தோட படிக்க மறந்துடுறீங்க. நீங்க படிச்சுக்கிட்டே வாங்கல, எவ்வளவு அருமையா இருக்கும். வீட்டுல உட்கார்ந்து ஒரு 5 நிமிஷம் படிக்கிறது உங்களுக்கு கஷ்டமாங்க? வீட்டுல உட்கார்ந்து 5 நிமிஷம் ஒரு டீயை குடிச்சுக்கிட்டே படிக்கிறது கஷ்டமா? அருமையா இருக்கும். நீங்க கேட்கறீங்களோ கேட்கலையோ உங்க பாடுதான். தீர்க்கதரிசிகள்லாம் அவங்க சொல்லியே செத்துட்டாங்க, கண்டிப்பா அடி வாங்கி செத்துட்டாங்க. சொன்னதுக்காகவே அடிச்சு போட்டாங்க, சொன்னதுக்காகவே கல்லால் அடிச்சுட்டாங்க, சொன்னதுக்காக மேல பாய்ச்சிட்டாங்க. நீங்க யாரையும் என்னை அடிக்கல, பரவாயில்ல, ஆனா அடிக்கிற வரைக்கும் நான் சொல்லிட்டு தான் இருப்பேன். இது என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, தேவனுடைய வேலை அப்படித்தான் இருக்கு. காப்பாத்துறதுதான் வேலையை தவிர அழிக்கிறது வேலை இல்லை. ஆகையினால ஞானஸ்தானம் அப்படிங்கிறது சீசனாகி ஆகி ஞானஸ்தானம் பண்ணணும் பெற்று. மத்த 28 18 19 படிங்க. 28 முடிஞ்சு போச்சு நம்ம நேரம். மத்த 28 18 இருந்து 20 வரைக்கும்.
அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஆமென்.
சீசனாகி ஞானஸ்நானம் கொடுத்த பிற்பாடு நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் கை கொள்ளுமா வேண்டாமாங்க? அப்ப சொல்றான் மனிதநேய கொள்கை சொல்லுது, அவன் ஞானஸ்நானத்தால அதோட அவன் வழியை பார்த்துக்கிட்டேன், முடிஞ்சிச்சு, நீ உன் வழியை பார்த்துக்க. மனிதநேய கொள்கை அது அப்படியே கற்பிக்குது. நீ சர்ச் பண்ணி பாருங்க என்ன சொல்லுதுன்னு பாருங்க. மனிதநேய கொள்கையெல்லாம் வந்து படிச்சு பாருங்க.
எவ்வளவு கிறிஸ்தவ மக்களை கெடுக்குது, நிறைய காரியங்களை கெடுத்து போடுது. அது பாருங்க, அவன் கர்த்தர் சொல்றாரு, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் கை கொள்ளணும். இப்ப கை கொள்ளணுமா வேண்டாமாங்க? கை கொள்ளணும். அப்ப ஞானஸ்நானம் மட்டும் போட்டா எப்படி சாத்தியமாகும்? செத்திருப்பாங்களே பாருங்க. அப்படியானால் மனிதனுடைய வார்த்தையை விட தேவனுடைய வார்த்தை கேளுங்க. பிள்ளைகளை ஜாக்கிரதையா இருங்கள். கர்த்தர் உங்களை காத்துக் கொள்வாராக.